இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கரி நாட்களில் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். கரி நாட்களில் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும்னு சொன்னா, விவாகத்தை தவிர்க்க வேண்டும், அதே போல் சீமந்தத்தை தவிர்க்க வேண்டும், அதே போல் கிரகப்பிரவேசம் சொல்றோம் இல்லையா, புதுமனை புகுவிழாவினை தவிர்க்க வேண்டும், நீண்ட தூர பிரயாணத்தை துவக்குவதை தவிர்க்க வேண்டும்னு சொல்றார். ஆனால் இந்த நான்கு விஷயங்களுமே எங்கிருந்து எங்கே நடக்கிறது என்பதை பொறுத்து தீர்மானம் செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னா இந்த kari naal அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, சூரியனினுடைய தீக்ஷிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்றா. அப்போ இதற்கு பின்னால் ஒரு ஜியாகிரபிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது புரியுறது அல்லவா? இந்த புவியியல் அப்படிங்கிறது எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை அல்லவா? ஒரு ஊர்ல வெயில் காஞ்சா இன்னொரு ஊர்ல பார்த்தா மழைங்கிறது பெய்யறது அல்லவா? இதன் அடிப்படையிலே இந்த இந்த நாட்கள் ஒரு வருடத்திலே இத்தனை நாட்கள், அதிலும் இந்த மாதத்திலே வரக்கூடிய இந்த தேதி kari naal அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பா. இது கான்ஸ்டன்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது பிரதி வருடந்தோறும் வெவ்வேறு நாட்களில் மாறவே மாறாது. உதாரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த kari naal எடுத்துட்டோம்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி ஆகிய இந்த மூன்று நாட்களுமே கரி நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதாவது நம்ம பொங்கல், மாட்டு பொங்கலை விட்டுட்டு அந்த தை மூன்றாம் தேதி தான் பிரதானமான ஒரு கரிநாளாக கொண்டாடி கொண்டிருப்போம். ஆனால் அதை கொண்டாடுவது என்று சொல்வதை விட இந்த kari naal என்பது ஒரு தோஷமுள்ள நாளாக பார்க்கப்படுகிறது. எங்கே, எந்த பகுதியிலே அப்படின்னு சொன்னா நம்முடைய தமிழகத்திலும் கேரளத்திலும் மட்டும்தானே தவிர இதனை தாண்டி வேறெங்குமே இந்த kari naal தோஷம் என்பது குறிப்பிடப்படவே இல்லை. எங்கேயுமே அது பிராக்டிக்கலா வரவே இல்லை. அதனால இப்ப பாம்பேல வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்றா, ஒரு கல்யாணம் பண்றா, ஆனா அவ வந்து கரிநாள்ல போய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காமாமா அப்படின்னு சொல்லி கேட்டா அவர்களுக்கு kari naal தோஷம் என்பதே கிடையாது. இங்கே மட்டும்தான், நம்முடைய தமிழகம் மற்றும் கேரள பகுதியில் மட்டும்தான் இந்த kari naal என்பது பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னா அந்த நாட்களிலே சூரியனினுடைய தீக்ஷிண்யம் என்பது, அதனுடைய வேகம் என்பது அதிகமாக இருக்கும். அதுல வரக்கூடிய அந்த வெப்பத்தன்மை என்பது நமக்குள்ளாக ஒரு சில மனச்சலனங்களை உண்டாக்கும். அந்த சலனத்தோடு நாம் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணாலோ அல்லது ஒரு திருமணத்தை நடத்தினாலோ அல்லது ஒரு நீண்ட தூர பிரயாணத்தை துவக்கினாலோ அதிலே ஏதேனும் இடையூறுகள் வந்து சேரக்கூடும் என்பதனால்தான் அது போன்ற விசேஷங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள். ஆனா இதை எல்லா இடத்திற்கும் பொருத்தி பார்க்க கூடாது. பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கான்னு சொன்னா கண்டிப்பாக அந்த இடத்திலே இந்த kari naal தோஷம் என்பது வந்து சேராது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இங்க kari naal இருக்கு, இந்த நாள்ல எதையெல்லாம் செய்யலாம் சார்ன்னு சொன்னா அந்த நாளிலே உங்களுக்கு தாராபலன் என்பது இருக்கிறது. அந்த நாளிலே நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீர்கள் என்று இருந்தால் உங்கள் செயல் திட்டத்தினை தாராளமாக நீங்கள் துவக்கலாம். அதாவது ஒரு பிஸ்னஸ், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு ப்ராஜெக்டில் நான் ரிசர்ச் பண்ண போறேன்னாலும் சரி, அல்லது ஒரு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட போறேன்னாலும் சரி, அல்லது குழந்தையினுடைய ஜாதகத்தை கையில் இப்போதான் எடுத்திருக்கேன்னு சொன்னாலும் சரி, இதற்கெல்லாம் kari naal தோஷம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வீட்டிலேயே உக்காண்டு ஒரு மேட்ரிமோனியல் சைட்ல போய் நீங்க அதை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு உங்க குழந்தைக்கு நல்ல நாளான்னு பார்த்துட்டா போறோம். அதனை விடுத்து அன்னைக்கு கரிநாளா இருக்கே, இன்னைக்கு போய் நான் என் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறதுக்காக சொல்றோம். கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்றார். இன்னும் வரலாற்று ரீதியாக ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் வேறு விதமாக சொல்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் வாழ்ந்த மன்னர்களினுடைய நினைவு நாட்களாக அவை பார்க்கப்படுகிறது. அதனால்தான் பார்த்தோம்னா இந்த பொங்கலை ஒட்டி வரக்கூடிய கரிநாள்ங்கிறது இருக்கு இல்லையா, அந்த தை ஒன்று ரெண்டு மூன்று மாட்டு பொங்கல் நாளைக்கு அன்னைக்கு கூட பார்த்தோம்னா அந்த முன்னோர்களுக்கு படையிலிட்டு வணங்குகின்ற பழக்கம் அப்படிங்கிறது தென் தமிழகத்திலே நிறையவே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த பாண்டிய தேசம் சொல்றோம் இல்லையா, அந்த மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிறவாள்லாம் பார்த்தோம்னா அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கும் மறுநாள் kari naal அன்னைக்கும் முன்னோர்களுக்கு படையிலிட்டு வணங்குகிறார்கள். ஆக அவைகள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக, அரசர்களுடைய நினைவு நாட்களாக பார்க்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சில ஹிஸ்டாரிக்கலி ஒரு சில குறிப்புகள்லாம் காணப்படுகிறது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா கரின்னு சொன்னா யானை, அந்த யானை படையிலே இருக்கக்கூடிய யானைகளை பராமரிக்க வேண்டிய நாட்களாக அவைகள் பார்க்கப்பட்டன அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில இடங்களிலே குறிப்புகள் காணப்படுகின்றன. ஆனால் இவை பற்றிய நம்பகத்தன்மையை நாம் ஆராய்ந்துதான் பார்க்க வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.